வணக்கம் தோழர்களே, இன்றைய பதிவு காதலனை தன்னுடைய உறவினர் கண்டித்ததால் ஆத்திரமடைந்த சிறுமி அந்த காதலனை ஏவி விட்டு அந்த உறவினரை கொலை செய்யும் அளவிற்கு சென்றுள்ளார். ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், சம்பவ இடம் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு அருகே உள்ள காவல்காரன்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். இங்கே தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்பட்ட நபர் பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியன். இவருடைய வயது வந்து ஐம்பத்தி ஒன்று. இவர் பாரத் கேஸ் ஏஜென்சியில் இந்த சிலிண்டர் டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஜாப் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். இவருக்கு வந்து மூன்று மகள்கள் இருக்காங்க. அப்புறம் இவங்க வீட்டில் கொஞ்சம் சொந்தக்காரங்களாக இருந்ததால சம்பவத்தன்று என்ன நடந்ததுன்னா, அவர் வந்து வெளியில வெராண்டால வந்து கைத்து கட்டில படுத்து தூங்கியிருக்கார். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த சிவசுப்பிரமணியனை தலையில வந்து ஒரு இரும்பு ராடால ஒரு நபர் வந்து தாக்கி கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு செய்தி. காலைல பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளத்துல சிவசுப்பிரமணியன் கடந்திருக்கு. வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. உறவினர்லாம் கம்ப்ளைண்ட்டும் போலீஸ்ல கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் இறந்து போயிட்டாரு. ஸோ போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்கும் பொழுது இது தொடர்பாக வந்து வேற யாராவது சந்தேகத்துக்குரிய ஒரு நபர் இருக்காங்களான்னு விசாரணை அந்த கோணத்துல நடத்திட்டு இருக்காங்க. பக்கத்துல இருந்த சிசிடிவி காட்சியும் வாங்கி பார்க்குறாங்க. அப்ப பார்க்கும்பொழுது நைட்டு ஒரு நபர் இரும்பு ராடோட தலை முகத்தெல்லாம் மறைத்த வண்ணம் அந்த பக்கமா கடந்து போறதை அவங்க பார்க்குறாங்க. ஹைட்டு வெயிட்டு உருவ ஒற்றுமை இதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது அவர் அதே பகுதியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அப்படின்ற பேர் வந்து அடிபடுது. இந்த ராதாகிருஷ்ணன் யாருன்னா, இவன் தான் வந்து அந்த சிறுமி கூட வந்து லவ் அஃபேர்ல இருந்தான் இல்லையா, காதல் வயப்பட்டான்னு சொன்னாங்க இல்லையா, அவன் தான் வந்து இந்த ராதாகிருஷ்ணன். ஸோ இவன் இவன் கூட வந்து இவன் தம்பி, இவன் ஃப்ரெண்டு, இவன் மூணு பேருமே சேர்ந்து தான் வந்து இந்த கொலைக்கான முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு திட்டவட்டமாக தெரிய வந்துருச்சு. ஸோ அந்த பெண்ணோடைய கால் லாக் செக் பண்ணி பார்க்கும்பொழுது அன்னைக்கு நைட்டு அந்த பெண்ணுடைய ஃபோன்ல இருந்து அந்த ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு கால் போயிருக்கு அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ அந்த மொபைல் நம்பர் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது அவன் வந்து பெங்களூர்ல தலைமறைவா இருந்ததை போய் போலீஸ் அவனை கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விசாரிக்கும் பொழுது அவன் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான், நானும் அந்த பெண்ணும் வந்து லவ் பண்ணோம், இதை பல முறை இந்த சிவசுப்பிரமணியன் அப்படின்ற நபர் வந்து அவங்க உறவினர் கண்டிச்சதால நாங்கள் அவங்க வந்து கொலை பண்ணோம் அப்படின்ட்டு வாக்குமூலம் கொடுத்தார். ஆக்சுவலாக இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசுல, இது மாதிரி நிறைய கேஸ் நடந்திருக்கு. ஆனால் இந்த கேஸு இது ஒரு புறம் இருக்கட்டும், ஆக்சுவலாக இந்த கொலை செய்த நபர் அதற்கு காரணமான ஆட்களுடைய வயது தான் இங்கே வந்து முக்கியம். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இரண்டு ஆண்டுகளாக ராதாகிருஷ்ணனை வந்து லவ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. ராதாகிருஷ்ணனுக்கு வயது இருபத்தி ஐந்து, இந்த பெண்ணுக்கு வயது பதினைந்து. அப்போ இந்த பொண்ணு வந்து சிறுமி தான். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொன்னால் பதிமூணு வயசுலேருந்து இந்த பெண்ணு வந்து அவனை லவ் பண்றதா சொல்றாங்க. பதிமூணு வயதுல லவ் பண்றது ரொம்பவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அப்போ அங்கே வந்து பேரண்ட்ஸோட அந்த கவனிப்பு வந்து சரியா இல்லாமல் இருந்திருக்கு. ரெண்டு, மொபைல் வந்து அந்த பெண்ணு கையில இருந்திருக்கு. இந்த ரெண்டு விஷயம்தான் வந்து இந்த மாதிரியான சம்பவம்க்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அன்னைய தேதியில ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகமாக நடக்காது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல கேமரா மொபைல்னு ஒன்று இல்லவே இல்லை. இன்ஸ்டாகிராம், இந்த டிக்டாக்கு, இந்த சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்கு, இந்த வாட்ஸ்அப், இந்த மாதிரி சேட்டிங் இதெல்லாம் அப்போ இல்லவே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டன் மொபைல் தான் இருந்தது. ஸோ இன்டர்நெட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருக்குமே கிடைக்காது. இப்போ இன்டர்நெட்டு, இந்த கேமரா மொபைல், இதோடைய அந்த மோகம் இருக்கு இல்லையா, ஏகப்பட்ட ஆப்பு எல்லாமே தான் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விஷயத்த சீக்கிரமா விரைந்து பண்ணணும் அப்படின்னு ஒரு தூண்டுகோலா வந்து அமையுது. ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக ஊடகங்கள், இந்த இன்டர்நெட்டு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு, இந்த மாதிரியான மாய வலைக்குள்ள இலசுகள் வந்து சீக்கிரமா போய் சிக்கிக்கிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி பிரச்சனை வந்து இனியும் நடக்கும், நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதற்கு முன்னாடி நடந்திருக்கு, ஆனால் வெகுவா குறைவு. இனியும் அதிகமாக நடக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இலசுகள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட இவங்க பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டை ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காலமாக மாறி போச்சு. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இந்த டிக்டாக், இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்குள்ளே ஈஸியாக உள்ளுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நாம தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக அவங்களுக்குலாம் அது அவசியமே இல்லை. இந்த இன்டர்நெட் கொடுக்குற சலுகையை கூட ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக வைக்கலாம். ஒரு ஆராய்ச்சி, ஒரு அறிவியல் ஆராய்ச்சி, ஒரு ஆர்மி, ஒரு காவல்துறை, இந்த மாதிரியான ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு சில விஷயத்துக்காக மட்டுமே இன்டர்நெட் பயன்படுத்தலாம். மற்ற இடங்கள்லாம் இன்டர்நெட் இவ்வளோ அதிகமாக வந்து கொடுக்கறத தவிர்த்தால் மட்டுமே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்காது. நீங்க வேணா நல்லா பாருங்களேன், முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் மொபைல் இருக்கும் பொழுது கால் தான் பேச முடியும், எஸ்எம்எஸ் அனுப்ப முடியும், மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கேமரா மொபைல் கொண்டு வந்துட்டு இன்டர்நெட்டு இவன் அள்ளி கொடுத்துருவான். அதாவது ஒரு மாசத்துக்கு நீ கண்டிப்பாக இன்டர்நெட் போட்டே தீரணும். நீ எந்த மொபைல் வச்சிருந்தாலும் உனக்கு இன்டர்நெட் யூஸ் பண்ண இருக்கா, விருப்பம் இருக்கா இல்லையா, அதை பற்றிலாம் அவனுக்கு கவலை இல்லை. முதல்லாம் பார்த்தீங்கன்னா கால் பேசுறதுக்கு தனியாக நம்ம ரீசார்ஜ் பண்ணுவோம், இன்டர்நெட்டுக்கு தனியாக தேவை இருந்தால் பண்ணுவோம். இப்போ அவன் மொத்தமாக நீ காசை போட்டுரு, நீ என்ன பண்ணு, மொத்தமாக எங்களுக்கு காசை கொடுத்துரு, நீ யூஸ் பண்ணு பண்ணாதப்போ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் கொள்ள லாபம் அடிச்சோம். அப்போது இங்கே முதல் குற்றவாளி யாருன்னா இந்த இன்டர்நெட் கொடுக்குறவன். ரெண்டாவது குற்றவாளி யாருன்னா அந்த இன்டர்நெட்டுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லார்கிட்டையுமே அதிகமாக பர்மிஷன் கொடுக்கறது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு பேர் தான் வந்து இங்கே முக்கியமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும். எதுக்காக இன்டர்நெட் அப்படின்றது எல்லாருக்கும் இவ்வளவு எளிதாக கொடுக்கப்படுது? எதுக்காக இந்த கேமரா, மொபைல், ஸ்மார்ட் ஃபோன் இவ்வளவு வேகமாக விற்பனைகள் நடைபெறுது? இது ரெண்டு விஷயத்தை தடுத்தாதான் இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் குறைய அதிக வாய்ப்பு உண்டு. இதில் நம்ம வந்து காவல்துறையோ மற்றவர்களையோ கோர்ட்டையோ நம்ம குற்றம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கேமரா, மொபைல், இன்டர்நெட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். எல்லார்கிட்டையுமே எல்லாருமே போயிடுச்சுன்னா தப்பை எடுத்துட்டு போய் இலசுகள் கையில நம்ம கொடுத்துட்றோம். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தப்பு கையில கொடுத்து தப்பு பண்ணுவோம். இளம் கன்று பயம் அறியாது இல்லையா? அப்ப கண்ட்ரோல்ல வைக்கிறது தானே நம்மளுடைய கடமையா இருக்கணும். இங்க அதை நம்ம செய்ய தவறுறோம். அதனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இங்க அதிகமா நடக்குது.